ஒரு மூணு காரியத்தை நீங்கள் செய்தால் போதும் உங்களுடைய வாழ்க்கையில். நீங்கள் இனி ஒன்றும் பாவம் செய்ய வேண்டாம், அந்த பாவமே போதுமானது. அது என்ன? ஒரு முஸ்லிமை திட்டுவது, ஒரு சகோதரனை திட்டுவது, ஒரு சகோதரனை கேவலப்படுத்துவது, ஒரு சகோதரனுடைய குறையை எப்பொழுது பார்த்தாலும் துருவி துருவி ஆராய்வது. இந்த மூன்று குணம் உங்களுக்கு இருந்தால் போதும், இனி நீங்கள் எந்த பாவமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே போதும் மறுமையிலே நரகத்தினுடைய அடித்தளம் செல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமை ஏசுவது, முஸ்லிமை மானபங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, முஸ்லிம்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருப்பது, அவர்களுக்கு அதே தான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை. அதில் ஒரு சந்தோஷமும் கூட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிவிட்டு சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு சகோதரனுடைய ஒரு சகோதரியுடைய குறைகளை பின்தொடர ஆரம்பிக்கிறார்களோ, வார்த்தையை பாருங்கள், பின்தொடர அவர்கள் ஒரு ஒரு எட்டு எடுத்து வைத்து ஆரம்பிக்கிறார்களோ, அப்பொழுதே அல்லாஹ் அவனுக்கு பின்னால் ஒரு எட்டு எடுத்து வைத்து அவனை ஆராய ஆரம்பம் செய்கிறான். அல்லாஹ் அவனை பின்தொடர ஆரம்பித்து இறுதியில் அவன் ஒரு இருட்டறையில் இருந்தாலும் சரி, பூட்டிய வீட்டுக்குள் இருந்தாலும் சரி, அல்லாஹ் அவனை வெளிச்சத்தில் கொண்டு வந்து, பூட்டிய வீட்டிலே இருந்து வெளியே கொண்டு வந்து அல்லாஹ் அவனை கேவலப்படுத்தி விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். என்ன காரணம்? என்னுடைய அடியான், நான் படைத்த என்னுடைய அடியான் இந்த பூமியில் உன்னால் கேவலப்படுத்தப்பட்டிருக்கும் பொழுது நீ எங்கிருந்தாலும் இன்றைக்கல்ல என்றைக்கா ஒரு நாள் நான் கேவலப்படுத்துவேன். அது நீ கேவலப்படுத்துவதை காட்டிலும் மிகப்பெரிய கொடூரமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. இதையெல்லாம் அந்த மனித சமூகத்திற்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு.